வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் இன்று கருப்பு பட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார். நேற்றும் செங்கோட்டையன் சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருந்தார். தமிழக சட்டப்பேரவைக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் கைகளில் கருப்பு பட்டை அணிந்து வருகை தந்ததால் இங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நேற்று முழுவதும் பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூடியதும் கேள்வி நேரம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாமக்கல் கிட்னி திருட்டு, கரூர் கூட்ட நெரிசல் பலி ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கைகளில் கருப்பு பட்டையுடன் பேரவை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியுடனான கருத்து வேறுபாட்டால் அதிமுக கூட்டங்களில் பங்கேற்பதை தவிர்த்து வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் தற்போது கருப்பு பட்டை அணிந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பங்கேற்றிருக்கிறார். குறிப்பாக திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் கரூர் கூட்ட நெரிசல் பலி, நாமக்கல் கிட்னி திருட்டு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை உள்ளிட்டவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் தான் செங்கோட்டையன் இந்த கருப்பு பட்டை அணிந்து வருகை தந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.